தனுசு லக்னத்தில் பிறந்த நபர்கள் ரிஷபராசியாகவோ கடகராசியாகவோ அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மீன ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் பாதி வாழ்க்கையை கழிந்த பிறகு மிகப்பெரிய உயர்நிலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அவங்க உதாரணத்துக்கு ஒரு நூறு வயசு வாழ்கிறாங்க அப்படின்னா முதல் ஐம்பது ஆண்டு காலங்கள் மிகப்பெரிய சிக்கலை சந்திப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய ரெண்டாவது ஆஃப் காலகட்டங்களில் அவர்களுக்கு அனைத்து வகைகளிலும் வளர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். சிலருக்கு உயில் சொத்து கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வழக்கு வந்துச்சுன்னா ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பில் இருக்கவங்களுக்கு உண்டு. ஆயுள் பலமும் நல்லாயிருக்கும். மனைவி வந்த பிறகு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறதும் அல்லது மனைவி வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பதும் இந்த தனுசு லக்னத்தில் பிறந்து நாலாம் இடத்தில் குரு இருக்கக்கூடிய நபர்கள் தனுசு லக்னம் கடகராசி ரிஷபராசி நபர்களுக்கு உண்டு.